ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்கப்பட்டது சம்மர் கூல் காட்டன். காட்டன் வந்து பார்த்திங்கன்னா mul mul காட்டன் கிடையாது. அது 600 ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். இது mul mul மாதிரியே, பட் mul mul கிடையாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வித் ப்ளவுஸோட இந்த ரேட்டில் ஷிப்பிங்கோட சேர்த்து வேறு யாருமே கொடுக்க முடியாத ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து டிசைன்ஸில் ஒரு டிசைனுக்கு வந்து 5 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறதா, ஒரிஜினல் பிக்சர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் செப்பரேட்டாக கட் பண்ணியே இருக்கும். அதோட உள்ளே வந்து அட்டாச் ஆகிருக்காது, செப்பரேட் கட் பண்ணியிருக்கும். பல்லுவும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக அந்த கிளாத் வந்து நான் ஓப்பன் பண்ணும்பொழுதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை. இது mul mul தான். பட் மல்மல்லே வந்து ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டி இல்லாமல் கொஞ்சம் காட்டன் மிக்ஸ் பண்ணது, வாயில் மிக்ஸ் பண்ணது. இப்போ நியூவாக சாஃப்ட் காட்டன் வந்திருக்கு. இதோட பேர் வந்து உங்களுக்கு நியூ டிசைன்ஸ் இப்போ தான் அரைவ் ஆயிருக்கு. இது ப்ளவுஸ் 1 மீட்டர் பாருங்கள், கட் பண்ணி அதுலேயுமே வந்து உங்களுக்கு சாரியோட பார்டரில் இருக்கிற டிசைன் வந்து பல்லுவில் இருக்க டிசைன் கலரில் ப்ளவுஸ்க்கு வந்திருக்கும். அது ஃபுல்லுமே வந்து செல்ஃப் டிசைன் தான், எதுவுமே வந்து ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. வாஷ் பண்ணால் போகாது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிளாத் பாருங்கள், நான் உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ ஜூம் பண்ணி கிட்ட காட்டுறேன் அப்படின்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது அயன் பண்ணவும் தேவையில்லை, ஸ்டார்ச் போடவும் தேவையில்லை. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்குது. பார்த்துட்டு உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேண்டா வித்து அந்த ஆஷ் கலர் காம்பினேஷனில் பார்டர் வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து ஒன் சிங்கிள் பீசஸ் தான் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இது பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனுக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் புக் உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஷிப்பிங்கோட சேர்த்து தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கோம். பாருங்கள் ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 1 மீட்டர் உங்களுக்கு இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் சாண்டல் வித் மெரூன் காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். மெயினாக எதுவுமே உருவம் இல்லாமல் ஃபுல்லுமே ஃப்ளா டிசைனில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. உருவம் இல்லாமல் தான் வந்திருக்கு. பல்லு ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். சாரி வியா பண்ணுறதுக்கு இந்த சம்மருக்கு ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம சாஃப்டாக இருக்கும். மெயினாக வாயில் புடவை கேட்டிருந்தீங்க, அது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆஷ் வித் ஆல்ரெடி நம்ம ஃபேண்டா வித் ஆஷ் பார்டர் பார்த்தோம். இது பாருங்களேன், இந்த காம்பினேஷன் சூப்பர்வாக இருக்கும். உங்களுக்கு வியா பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு யூனிக் கலெக்ஷன்ஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இது வேறு எங்கேயுமே கிடைக்காத டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய பேர் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாமே நம்மகிட்ட ஹோல்சேல், நாம மேனுஃபேக்சரிங் நம்மகிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய சாரீஸ் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இது பாருங்க, ரொம்ப அழகாக நல்ல இது வந்து எல்லோ கிடையாது, நல்ல மஸ்டர்ட் மேங்கோ கலரில் சூப்பர்பான கலர் காம்பினேஷன் செமையாக இருக்கும். ப்ளவுஸ் செப்பரேட் ஆஸ் யூஷுவல் cut பண்ணி 1 மீட்டர் வந்திருக்கு. பார்டர் இருக்குது பாருங்க. ஸோ செம்ம கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த பீசஸ் வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த டிசைன் இல்லாமல் இது பாருங்க, எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் இல்லாமல் ஓன் அதில் செல்ஃப் டிசைன் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து கலர் எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஃபுல்லுமே வந்து நம்ம வாயிலில் இருக்க மாதிரி டிசைன்ஸ், அந்த புட்டாஸ் போட்ட மாதிரி கலெக்ஷன் சாரீஸ் இருக்குது. அதுவும் நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது பாருங்களேன், நல்ல பேரட் க்ரீன் வித் அந்த மெரூன் காம்பினேஷனில் செம்மையான கலெக்ஷன். இந்த கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு ரேர் காம்பினேஷன்ஸ் தான். எல்லாமே நீங்கள் பார்த்தது எல்லாமே யூனிக், ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே நம்மகிட்ட சாஃப்டாக, இவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக கிடைக்கவே கிடையாது. மெயினாக நம்ம ஸ்டார்ச் யூஸ் பண்ணவும் தேவையில்லை, அயன் பண்ணவும் தேவையில்லை. அதுதான் இதோட அட்வான்டேஜ். இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டியாக டிசைன் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வாயில் புடவை கேட்டிருந்தீங்க. வாயில் புடவை வந்து உங்களுக்கு 380 400 வருது. பட் இது வந்து 500 தான் வித்து ஷிப்பிங்கோட. அதுவும் இல்லாமல் ப்ளவுஸ் செப்பரேட்டாக அந்த பீஸ் பாருங்கள், ஓப்பன் பண்ணி அதுவும் வச்சிருக்கேன். சேர்த்து தான் அந்த ரேட் உங்களுக்கு வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாரியும் வாங்கிக்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு 400ல் வாயில் சாரீஸ் ப்ளவுஸோட இருக்கிறது 400 to 450ல் ப்ளவுஸோட இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கன்றாங்க. நான் அவ்வளோ ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வீடியோவில் போடுற அத்தனை ஃபோட்டோவும் சென்ட் பண்ண முடியாது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அந்த டிசைனோ அந்த கலரோ இல்லை அந்த டிசைனில் வேறு கலர் இருக்கான்னு கேட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க, அப்போ தான் நான் ரிப்ளை பண்ண முடியும். நிறைய பேர் வாயில் புடவை அனுப்புங்க, காட்டன் புடவை அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. பட் எந்த டிசைன் அப்படின்னா உங்கள் யூடியூப்ல பார்த்தேன்னு சொல்கிறீங்க. எது பார்க்குறீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே உங்களுக்கு 500 மட்டும்தான். ஷிப்பிங்கோட சேர்த்து தான் இந்த ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பீசஸ் வந்து அதிகமாக எடுக்கும்பொழுது முடிஞ்ச அளவு எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவு நான் பண்ணி கொடுத்துருவேன். ஹோல்சேலாக எடுக்கும்பொழுது கொஞ்சம் குறைச்சிக்குவேன். சிங்கிள் பீஸ் எடுக்கும்பொழுது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து உங்களுக்கு வாயில் புடவை, செட்டிநாடு காட்டன் ரெண்டுமே நான் அப்டேட் பண்ண போகிறேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு வாயில் புடவையும் அடுத்த நாள் செட்டிநாடு காட்டன் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு 500 தான். இது வந்து சுங்குடி சாரியில வரும். இது வந்து பீசஸ் கம்மியாக தான் இருக்கு. இது பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அவைலபிள் இருக்கு. இது வித்தவுட் பிளவுஸ், இதுவும் 500. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஏஜ்டு பர்சன்ஸுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்த்துட்டு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு கலெக்ஷன்ல பார்க்கலாம். Thank you friends.